نحمد الله العظيم ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அன்பிற்கினிய சிறார்களே, புனிதமான இந்த துல்ஹஜ்ஜினுடைய நாட்களில் 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான ஒரு அமல் பிறை 10ஆம் நாள் அன்று குர்பானி கொடுப்பது. இஸ்லாமிய பெரியவர்களே, நாம் சமீப காலமாக பேசி வந்த அந்த பயானுடைய சாராம்சம் ஹஜ்ஜுடைய அமல்களிலே அல்லாஹுடைய மகத்துவமும் அல்லாஹுடைய மகோன்னதமும் வெளிப்படும்படியான பல்வேறு அடையாளங்கள், அடையாள சின்னங்களை நாம் வரிசைப்படுத்தி கேட்டறிந்தோம். குர்பானியும் அந்த வகையில் அல்லாஹுடைய அடையாள சின்னம் தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லும்போது, வல் புதுன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆஇரில்லாஹ், ஒட்டகத்தை நாம் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றாக ஆக்கி தந்துள்ளோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒட்டகம் என்பது குர்பானியினுடைய பிராணிகளில் ஒரு பிராணி. ஒட்டகம், மாடு, ஆடு இம்மூன்றில் ஒன்றை தான் நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்பானியினுடைய பிராணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒட்டகத்தை அவனது அடையாள சின்னம் என்று சொல்வதை பார்த்தால் நாம் கொடுக்கிற குர்பானி என்பது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். கறிக்கடை வைத்திருப்பவர்கள் மாடு அறுப்பார்கள் அல்லது ஆடு அறுப்பார்கள். இந்த ரெண்டினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? சம்பாதித்தல் நோக்கமாக இருக்கும் இல்லையா? அவங்க அறுக்கிற ஆட்டினுடைய நோக்கமே இதை வச்சு நம்ம கொஞ்சம் காசு பார்த்துடலாம், கிலோ நம்ம ஒரு 700 ரூபாய்க்கு விற்றோம்னு சொன்னா 10 கிலோ 7000 ரூபாய்க்கு வந்துடும். ஆடு ஒரு 4000 ரூபாய்க்கு வந்தா மீதி 3000 ரூபாய் லாபம். இப்போ வியாபாரம் பிசினஸ் தான் அந்த ஆட்டை அல்லது அந்த மாட்டை அறுப்பதற்கான நோக்கம். ஆனால் குர்பானியில நாம ஆட்டை அறுத்தாலோ அல்லது மாட்டை அறுக்கிறோம் என்றால் அங்கே விற்பனை நோக்கமே அல்ல. அதில் ஒரு துண்டை கூட நாம் 10 ரூபாய்க்கு விற்கக்கூடாது. முழுக்க முழுக்க சதக்கா கொடுக்கணும், வீட்டு உபயோகத்துக்கு வச்சுக்கிறணும், ஏழை எளிய மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கணும். இந்த மூன்றை தவிர நான்காவது ஆப்ஷன் ஒண்ணு கிடையாது குர்பானி பிராணி. ஒன்றும் நம்ம வீட்டிற்கு கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்வது, வீட்டில கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்வது. நபிசல்லாஹு காலத்துல குர்பானியினுடைய பிராணியை வந்து ஆரம்பத்தில் ஒரு 3 நாட்களுக்கு மட்டும் சேமித்து வைத்துக் கொள்ள அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்பு அது விசாலமாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நம்ம பிரிச்சு வந்த காலத்துல 2 மாசமெல்லாம் கூட சில ஊர்கள் இல்லை, நம்ம ஊர்ல இல்லை, சில வீடுகள்ல வச்சுக்கிறாங்க. அப்ப குர்பானி பிராணியினுடைய முதல் உபயோகம் என்ன அப்படின்னா நம்ம வீட்டினுடைய அந்த உபயோகம். இரண்டாவது நம்முடைய உறவினர்களுக்கு தருவது.
மூன்றாவது மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு தருவது. இப்படி குர்பானியினுடைய பிராணியில முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ஒரு நெருக்கத்தை பெறுவதற்காக அறுக்கிறோம் என்பதால் அது அல்லாஹ்வுடைய அடையாளம். அதற்கு பேரே பாருங்க, குர்பானி. குர்பான் என்று சொன்னால் நெருக்கம் என்று பொருள். குர்பானி நெருக்கத்தை பெற்று தரும் பிராணி. அப்ப நாம் அல்லாஹ்வுக்காக ஒரு ஆட்டை வாங்கி அறுத்தாலோ அல்லது மாட்டை வாங்கி அறுத்தாலோ அல்லாஹ் நமக்கு அவருடைய நெருக்கத்தை தருகிறான். நாம் ஒன்றும் ஜீவகாருண்யம் இல்லாதவர்கள் அல்ல. நாம் ஒன்றும் ஜீவகாருண்யம் என்னங்க, ஆடு மாடுகள் பிராணிகள் மீது இரக்கம் காட்டாத நபர்கள் ஒன்றும் அல்ல. தப்பா வழங்கக்கூடாது. முஸ்லிம்கள் வந்து ஆடா இருக்கிறாங்க மாடா இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லை. அப்படி பார்த்தா கறிக்கடைக்காரன் கேட்டா போடணும். அவன் எப்படிதான் ஆடா இருப்பான், எப்படிதான் மாடா இருப்பான். அது வேற பாணி, இது வேற பாணி. இது அல்லாஹ்வுக்காக நாம அறுக்கும்படி சொன்னால் அறுக்கிறோம், வேறொன்றும் இல்லை. சொல்ல போனால் ஆடு மாடு ஒட்டகங்களை அல்லாஹ் படைத்திருக்கும் நோக்கத்தை சொல்லும் போது குர்ஆன் தாங்க நம்முடைய வழிகாட்டி, கைட். நபிசல்லாஹுடைய ஹதீஸ் நமக்கு வழிகாட்டி, இமாம்களுடைய சொற்கள் நமக்கு முன்மாதிரி. இந்த மூன்றை தவிர்த்து நம்ம அதை இதை யோசிக்க வேண்டியது. நமக்குன்னு உண்டான ஜீவகாருண்யம், பிராணிகள் மீது இரக்கம் காட்டுதல், ஒரு தாகத்தால் தவித்த ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டியதால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு தீய நடத்தை கொண்ட பெண்மணியை மன்னித்து சொர்க்கம் அனுப்பினான் என்று சஹீஹ் புகாரிலே ஹதீஸ் இருக்கிறது. ஒரு பூனையை உணவும் கொடுக்காமல் வெளியே அவிழ்த்தும் விடாமல் கட்டி போட்டு வேதனைப்படுத்தியதால், கட்டியே போட்டு வைத்திருந்ததால் அந்த பெண்மணியை நரகத்தில் அல்லாஹ் போட்டார் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஜீவ காருண்யம் என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சாமிகள் எங்கோ பயணம் போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல அவங்க தங்கி இருக்கிறாங்க. ஒரு எறும்பு புத்து இருந்தது. அட எறும்பு புத்து இருக்க, எறும்பு எறும்பு கடிச்சிடக்கூடாதுக்காண்டி அந்த எறும்பு புத்து அப்படி எரிச்சு விட்டார். ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்க வர்ற இடத்துல தங்கணும், எறும்பு புத்து இருந்துச்சு எரிச்சோம். நபி அவங்க அப்படி ஒரு கோபப்பட்டாங்க. உங்களை யார் எரிக்க சொன்னது, எப்படி நீங்க அதை எரிக்கலாம்? பிராணிகளை, குறிப்பாக ஒரு பொருளை நெருப்பை கொண்டு எரிப்பது என்பது என் நெருப்பை படைத்த அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொன்னார். நெருப்பை படைத்த அல்லாஹ் மட்டும்தான் நெருப்பை கொண்டு வேதனை செய்ய முடியும். நீங்கள் அதை பற்றி விட்டிருக்கலாம் அல்லது தள்ளி வந்து படுத்திருக்கலாம் என்று நபிசல்லாஹு கண்டித்த ஹதீஸும் சஹீஹ் புகாரில் தான் வரும். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் ஜீவகாருண்யத்தை, பிராணிகள் மீது உண்டாக காட்டப்படக்கூடிய ஒரு பிரியத்தை எல்லாம் நன்கு வலியுறுத்துகிறது. ஆனால் இது வேறுபாடு. இது அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருக்கிறான்? ஆடு மாடு ஒட்டகங்களை நாம் உங்களுடைய பயன்பாட்டிற்காக படைத்திருக்கிறோம். அதனுடைய தோலிலிருந்து நீங்கள் பயனடையலாம், அதனுடைய பாலிலிருந்து நீங்கள் பயனடையலாம், அதை நீங்கள் சாப்பிடலாம். வமின்ஹா தஅக்குலூன், அதில் இருந்து நீங்கள் சாப்பிடலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அப்போ நாம் குர்பானி கொடுப்பது என்பது அல்லாஹ்வின் கட்டளை. ஃபஸல்லி ரப்பிக, நாயகமே நீங்கள் ரப்புக்காக வேண்டி ஈதுல் அல்ஹாவை தொழுங்கள், வன்ஹர் பின்னர் குர்பானி கொடுங்கள். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், ரப்புக்காக தொழுங்கள் ஈதுல் அல்ஹாவை, பின்னர் குர்பானி கொடுங்கள். அப்ப இந்த ஆயத்தை நமக்கு சொல்லிச்சு, ஈதுல் அல்ஹா தொழுகைக்கு முன்னால் நாம குர்பானி கொடுத்தால் அது வெறும் இறைச்சி தானே தவிர குர்பானி இல்லை. அவர் எதுக்கோ அறுத்திருக்கிறாருங்கிற மாதிரி ஆகுமே தவிர அது குர்பானிக்காக அறுத்ததாக ஆகாது. அப்படியானால் குர்பானி என்பது அல்லாஹு தாலாவுடைய அடையாள சின்னம். அதை நாம் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான் கொடுக்க வேண்டும். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்து பலியிட கொண்டு போனார், வேற எந்த நோக்கமும் இல்லை. பெயர், புகழ், போஸ்டர் எல்லாரும் பார்த்துட்டு பரவாயில்லைங்க, மகனையே அறுத்து பலியிட முன் வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் அவங்களுடைய நோக்கமே அல்ல. அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அழைச்சிட்டு போனாங்க. அல்லாஹ் அந்த அமலை பொருந்தி கொண்டு வானத்திலிருந்து ஒரு ஆட்டை அப்படி ஜிப்ரீல் வழியாக இறக்கிறான். இதையும் நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. வஃபதைனாஹு பிதிப்ஹின் அஸீம், நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகத்தானது ஒரு ஆட்டை நாங்கள் பகரமாக கொடுத்தோம். அது எந்த ஆடு? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் ஹாபீல் அவர்கள் அல்லாஹ்வுக்காக குர்பானிக்காக வேண்டி அவர்கள் முன் வைத்த அந்த ஆடு ஒரு மலை உச்சியில் வைத்தார்கள். வானிலிருந்து வந்து ஒரு நெருப்பு அதை அப்படியே தூக்கி சென்றது. அது சொர்க்கத்தில் வளர்ந்து கொண்டிருந்த ஆடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இந்த மகனை அறுத்து பலியிட முன் வந்த போது அல்லாஹ் தாலா வானிலிருந்து அதை இறக்கினான். அதுவும் பாருங்கள், அதை அறுக்கிற போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் சொல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் சொல்ல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் சொல்ல, நாமும் அதை சுன்னத்தாக கேட்கிறோம். தக்பீர் சொல்லி ஆடை அறுப்பது, தக்பீர் சொல்லி மாட்டை அறுப்பது. பார்த்தீங்களா, இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த செயலும் ஆதாரத்திற்கு அப்பாற்பட்டதல்ல, மனோ இச்சையின் அடிப்படையில் செய்யக்கூடியதல்ல. எல்லாம் குர்ஆனிலோ ஹதீஸிலோ விளக்க உரைகளிலோ இமாம்களின் சொற்களிலோ நல்லோர்களின் வாழ்க்கையிலோ ஒரு முன்மாதிரி இல்லாமல் நாம் செய்வதில்லை. ஒரு அற்புதமான மார்க்கம். அப்போ நாம குர்பானியினுடைய பிராணியை அல்லாஹு தஆலா நமக்கு பகரமாக கொடுத்ததின் அடிப்படையில் என்று நாம் அறுப்போகிறோம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவுக்கு போய் வாழ்ந்த 10 ஆண்டு காலமும் குர்பானி கொடுத்தார்கள். எனவே ஹனபி மதுஹபின்படி குர்பானி என்பது வாஜிபு, ஷாஃபி மதுஹபின்படி குர்பானி என்பது சுன்னத்தின் வாக்கு, வலியுறுத்தப்பட்ட சுன்னத். சக்தி உள்ளவர்கள் அதிலிருந்து நீங்கக்கூடாது. ஹனபி மதுஹபில ஜக்காத் யாருக்கு கடமையோ அவருக்கு இந்த குர்பானியும் கடமை. என்ன வித்தியாசம்? ஜக்காத்தினுடைய அந்த பொருள் ஓராண்டு காலம் என்னிடத்தில் இருக்கணும். ஆனால் குர்பானி கொடுப்பதற்கு பிறகு 10, 11, 12 இந்த 3 நாட்களுக்குள் ஜக்காத்தினுடைய அளவுக்கு பொருள் இருந்தால் அவருக்கு குர்பானி கடமையாகிவிடுகின்றது.
குர்பானி கொடுக்க வேண்டும். நல்ல ஒரு கொழுத்த பிராணியை வாங்கி கொடுப்பது சுன்னத்து. நாமே அதை அறுக்க முன்வர வேண்டும். நமக்கு அறுப்பதற்கான ஒரு மனசோ ஒரு திடகாத்திரமோ இல்லை என்று சொன்னால் அந்த அந்த கத்தியை எடுத்து நாம் ஒரு நியத்தை யார் அறுக்கிறாரோ அவரிடத்தில் கொடுக்க வேண்டும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி அவர்கள் 10 ஆண்டு காலம் ஒவ்வொரு வருஷமும் 2 செம்மறி ஆடுகளை அறுப்பார்கள். அதை அவர்களே முன்னின்று அறுப்பார்கள் என்று குர்ஆனும் ஹதீஸ் நம்மிடத்தில் பேசுகிறார். இஸ்லாமிய பெரியவர்களே, குர்பானி என்பது ஒரு அற்புதமான அமல். என்னென்ன பிராணிகளை கொடுக்கலாம் என்று தெரிவதை விட என்னென்ன பிராணிகளை கொடுக்கக்கூடாது என்று பார்த்தால், எது முழுமையாக கண் குருடாக இருக்கும், எது முழுமையாக காது அறுபட்டிருக்கும், எது முழுமையாக நோயுற்று போயிருக்கும், எது முழுமையாக மெலிந்து காணப்படும், அதாவது அது ஒரு இறைச்சியே இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம சொல்லியிருக்கோம் அடிக்கடி, குர்பானியினுடைய நோக்கமே இறைச்சிகளை 4 பேருக்கு பங்கிட்டு கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவதை பார்த்து நாம மகிழ்ச்சி அடைவோம். இதுல போய் நாம நோஞ்சாலான ஒரு ஆடை வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம்? அப்போ குர்பானியிலே கொடுக்கக்கூடாத பிராணிகள் இது போல குறைவுள்ள பிராணிகள். மற்றபடி கொம்பு பாதி உடஞ்சிருந்தாலும் வேற ஏதாவது சின்ன சின்ன பிராப்ளங்கள் இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. காயடிக்கப்பட்ட பிராணிகள் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்த்துறவங்க அப்படி கொடுத்திருக்கிறாங்க ஹதீஸ் பேசுகிற இடத்துல. இப்படி குர்பானியினுடைய அந்த சட்டங்களை நாம் தெரிகிறோம். பிறை கிட்டத்தட்ட இன்னைக்கு 6 ஆயிடுச்சு. யாருக்கு குர்பானி கடமை? அவர்கள் பிறை 1 குர்பானியை அறுத்த பலியிடுகிற வரை தன்னுடைய ரோமங்களை களைவதோ நகங்களை கடிப்பதோ வெட்டுவதோ இதுவெல்லாம் கூடாது என்று நாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். இதை தாண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்பானி கொடுப்பவர்கள் பிறை 10ஆம் நாள் என்று கொடுப்பது ஏற்றம். அப்படி அன்றைய தினம் கொடுக்க முடியாவிட்டால் அடுத்த நாள், அதை அடுத்த நாள், இந்த 3 நாட்களுக்குள் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த குர்பானியினுடைய சட்டங்களை, குர்பானியினுடைய அமலை நமக்கு கொடுத்து அதன் மூலமாக அவருடைய அடையாள சின்னங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தும் பாக்கியத்தை தந்திருக்கிறார். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த குர்பானி கொடுக்கிறோமே, இந்த அமல் எங்கிருந்து வந்துச்சு? நபி அவங்க சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிபாடு நடைமுறை. ஓகே நாயகமே, நமக்கு அதுல என்ன ஃபாயிதா, என்ன பயன்பாடுன்னு கேட்டாங்க. இப்ப நபி அவங்க சொன்னாங்க, அதில் உண்டான ஒவ்வொரு ரோமங்களின் அளவும் நன்மை. அவர் கேட்கிறாரு, ஆமா இல்ல எப்படி நமக்கு ரோமங்கள்லாம் தெரியும்? அதற்கு சில ரோமங்கள் உண்டு, முடிகள் உண்டு. இப்ப செம்மறி ஆட்டினுடைய முடிகளை பாரு, லட்சக்கணக்கான முடிகள் இருக்கும், இருக்குமா இல்லையா? செம்மறி ஆட்டு வெள்ளாட்டிலையும் முடிகள் இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் மின ஹஸனத், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனத், ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் ஒரு நன்மை வழங்குகிறார். அப்படி பார்த்தோம்னா ஏறத்தாழ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது மாத்திரமல்ல, நம்முடைய நன்மைகளுடைய பட்டியல் அதிகமாகிறது என்று நாயகம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்பானி என்கிற அந்த புனிதமான அமலை செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த அமலை செய்து நாளை கியாமத் நாளையில் அந்த குர்பானியினுடைய பிராணியினுடைய நன்மை நாம் முழுமையாக அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.